அப்படி கை பிடிச்சிங்க சார்.
அப்படியே அப்படியே ஸ்டார்ட் பண்ணி பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
சார் கட் பண்ணிக்குதுங்க, அப்படியே பாருங்க. அப்படியே மேடம் இங்க பாருங்க.
அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு செப்டம்பர் ஐந்தாம் நாள் இந்த உலகத்தை விட்டு அன்னை தெரசா அவர்கள் உயிர் நீத்த அன்றைய தினம் சென்னையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் இன்று இந்தியா முழுவதும் கிளைகளை கொண்டு எல்லா மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் கிளைகளை கொண்டு தன்னார்வ தொண்டர்களை வைத்து ஏழை எளிய மக்களுக்காக பாடுபட்டு வருகின்ற ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் ஐக்கிய நாடுகள் சபையில் சமூக பொருளாதார கவுன்சில் மற்றும் உலக சுகாதார மையத்தில் உறுப்பினராக உள்ளது. எல்லா மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் வட்டார கிளைகளோடு செவ்வனே செயல்பட்டு வருகின்றது. இந்தியா முழுவதும் இலவச தையல் பயிற்சி, இலவச கம்ப்யூட்டர் ட்ரைனிங், இலவச டியூஷன் சென்டர் போன்ற சென்டர்கள் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. சென்னையில் தினமும் நூற்றி ஐம்பது நபர்களுக்கு இலவச மதிய உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இரண்டு கடந்த இரண்டு வருடங்களாக அந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. அதற்காக உதவுகின்ற தன்னார்வ தொண்டர்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் அங்கே பரதநாட்டிய வகுப்புகள், டான்ஸ் வகுப்புகள், டியூஷன் வகுப்புகள், அதே மாதிரி கம்ப்யூட்டர் கிளாஸஸ், இப்படிப்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
மெடிக்கல்
மெடி இலவச மருத்துவமனை செயல்பட்டு வந்து வருகின்றது. இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் கேம்ப், ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நட நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல் எங்களுடைய ஆம்புலன்ஸ் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஒரு அமெரிக்கா இங்கிலாந்து நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி இலவசமாக வழங்கினார். அந்த இலவச ஆம்புலன்ஸ் இப்பொழுது குமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மெடிக்கல் சிஎஸ்ஐ மெடிக்கல் மிஷனோடு சேர்ந்து இலவச கேன்சர் டிடெக்ஷன் சென்டராக செயல்பட்டு வருகின்றது. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் இந்த கிளைகளோடு செயல்பட்டு வந்த அமைப்பு கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளாக ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு வகைகளில் உதவி வருகின்றது. இந்த இந்த அமைப்பில் சேர்வதற்கு எந்த கட்டணமும் வசூலிப்பதில்லை. இலவசமாக ஏர் யார் வேண்டுமென்றாலும் இந்த அமைப்பில் சேரலாம். அந்த பகுதியில் அவர்கள் சேவை செய்ய முன்வரலாம். எல்லோரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கர்நாடகா.
ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இந்த அமைப்பு செயல்பட்டு வருகின்றது. நமது மறைந்த deputy mayor, Bangalore Chennai deputy mayor Thiru Govindaraj அவர்கள் தான் அதன் தலைவராக இருந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த கிளையோடு செயல்பட்டு கொண்டிருந்தது. அதன் பிறகு அவர் மறைந்த பிறகு அவருடைய புதல்வர் திரு நரசிம்மா அவர்கள் இதிலே இங்கே வந்து தலைவராக இருந்து கொண்டிருக்கின்றார். அவருடன் நமது சிவ சிவராஜ் அவர்கள் மாநில பொதுச் செயலாளராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இங்கு கோலார் மாவட்டத்தில் அருமை சகோதரர் ரஞ்சித் அவர்கள், ரஞ்சித் குமார் அவர்கள் இப்பொழுது மாவட்ட தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். பல்வேறு நல உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றார். ஏழைகளுக்கு இலவசமாக உணவு வழங்கி கொண்டிருக்கின்றார். இலவச துணிமணிகள் வழங்கி கொண்டிருக்கின்றார். அடித்தளத்து மக்களுக்காக பல்வேறு வகைகள் சேவை செய்து கொண்டிருக்கின்றார். அதை இது இன்று இந்த பகுதியில் இந்த கோலார் மாவட்டத்துக்காக இந்த ஒரு கிளையை திறக்கிறதற்காக எங்களை அழைத்திருக்கிறார். இந்த கிளையை இன்று ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த பகுதி மக்கள் மட்டுமல்ல, கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைவரும் இதில் உறுப்பினராக சேர்ந்து அனைவருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்ய முன்வர வேண்டும் என்று மனமாற வா வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மையார் மதர் தெரசா அவருடைய ட்ரஸ்டபிள் ட்ரஸ்ட்டு இன்னைக்கு கர்நாடகா மாநிலத்தில் கோலார் மாவட்ட ஆஃபீஸ் வந்து பங்கார்பேட்டில் ஓப்பன் பண்ணிக்கிறோம். அந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணது இல்லாமல் பப்ளிக்கில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு படிப்பதற்கும், தாய்மார்களுக்கு இலவச பயிற்சி தையல் பயிற்சி கொடுப்பதற்கும், படிக்க வசதி இல்லாத ஏழை பிள்ளைங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுப்பதற்கும் இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிக்கிறோம். இது அரசியல் ஆஃபீஸ் அல்ல, இது சேவை. மறைந்த அம்மையார் அவருடைய சேவை கண்டினியூ தொடங்குவதற்காக ஒரு ஓப்பன் பண்ண இந்த ஆஃபீஸு. இந்த கர்நாடகா மாநிலத்தை வலுப்படுத்தணும். ஒரு கோலார் மாவட்டத்தில், கர்நாடகா மாநிலத்தில் இருபத்தி நாலு மாநில மாவட்டத்தில் இந்த ஆஃபீஸ் தொடங்குவார் தலைவர். அதுக்கு தான் வர வச்சிருக்கிறோம். அதே போல் இந்த அமைப்பு பசின்றவர்களுக்கு பசி போக்குவதற்கும், கஷ்டப்படுற தொழிலாளிக்கு அவங்களுக்கு என்ன தேவை அதை பூர்த்தி செய்வதற்கு இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிக்கிறாரு. அது அம்மையார் இருபத்தி ஏழாண்டு எங்களுடைய ஆஃபீஸ் தொடங்கப்பட்டு இன்னும் மீண்டும் மீண்டும் வளரப்படுத்த அதற்கு வருகை தந்திருக்கும் நம்ம மாநில தலைவர் ஜி கே தாஸ் அவர்களுக்கும் எங்களுடைய கோலார் மாவட்டம் நன்றி. அதே போல் கர்நாடகா மாநில தலைவர் நரசிம்மன் அவர்களுக்கும் எங்களுக்கு கர்நாடகா கோலார் மாவட்ட சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். அதே போல் அண்ணா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு, சென்னையில் வந்திருக்காரு, அண்ணன் சிவாஜிநாதன் வந்திருக்காரு, அதே போல் அண்ணன் செவியார் அண்ணன் வந்திருக்காரு, அதே போல் சிவாஜி நம்ம சிவ சிவ சிவராஜ் வந்திருக்காரு.
சிவராஜ் சிவராஜ்
மற்றும் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. அதே போல் தாய்மார்கள், இந்த பங்காருப்பேட்டை பகுதியை சேர்ந்த தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சகோதரர் ஆட்டோ ஓட்டுநர், இந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் பலப்படுத்துகிறோம். இந்த ಬಂಗಾರಪೇಟೆ ಮಾತ್ರ ಇಲ್ಲ, ಕೋಲಾರ ಮಾವಟ್ಟ ಮುಳುವದು ಆಟೋ ಸಂಘ ಬಲ ಮಾಡಿ ದೊಡ್ಡದಾಗಿ ಮಾಡಬೇಕು. ನಿಮ್ಗೆ ಏನು ಕಷ್ಟ ಇದ್ರೆ ನಾವು ನೋಡ್ತೀವಿ. ಇವಾಗ ಯೂನಿಫಾರ್ಮ್ ಅಟ್ಲೀಸ್ಟ್ ಊಟ ಕೊಡ್ತೀವಿ. ನೆಕ್ಸ್ಟ್ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಬೇರೆ ಬೇರೆ ಇರೋದು. ನಿಮ್ಗೆ ಕಷ್ಟ ಬರೋವ್ರಿಗೆ ಯಾರ ಕೈಯಲ್ಲಿ ಆಗಲ್ಲ, ಅವ್ರಿಗೊಂದು ಆಟೋ ಫ್ರೀಯಾಗಿ ಮಾಡ್ತೀವಿ. ಇದು ಸತ್ಯ, ಹೇಳೋದು ಸುಳ್ಳಲ್ಲ. ಅದೇ ಥರ ಮಗಳೂರು ಬಂದಿದ್ದಾರೆ, ಅವ್ರಿಗೆ ಕಷ್ಟ ಬಂದರೆ ಈ ಟೈಲ್ ಮಿಷಿನ್ ಫ್ರೀಯಾಗಿ ಕೊಡೋವು. ನೆಕ್ಸ್ಟ್ ಅಮ್ಮಯ್ಯಾರ್ದು ಇಪ್ಪತ್ತಾರನೇ ತಾರೀಕು ನೆಕ್ಸ್ಟ್ ಮಂತ್ ಪೂರ ಈ ಮಂತ್ ಇದೆ. ಆ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಮಾಡೋಕೆ ನಾವು ದೊಡ್ಡವ್ರ ಕೈಲಿ ಡಿಸ್ಕಸ್ ಮಾಡಿ ಹೇಳ್ತೀವಿ. ಅರ್ಥ ಆಯ್ತಾ? ಇದರಲ್ಲಿ ಪಾಲಿಟಿಕ್ಸ್ ಅಲ್ಲ, ಬರೋ ಸೇವೆ. ಕಷ್ಟ ಬರೋರಿಗೆ ಸೇವೆ ಮಾಡೋಕೆ ಮಾತ್ರ ಸಂಘ ಓಪನ್ ಮಾಡ್ತಾ ಇರೋದು. ಹೆಣ್ಮಕ್ಳಾಗಿರಲಿ ಅದು ಯಾರಾದ್ರೂ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತೀವಿ. ಈ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಇನ್ನೂ ದೊಡ್ಡದಾಗಿ ಮಾಡ್ಬೇಕು, ನೀವೆಲ್ಲ ಸಪೋರ್ಟ್ ಕೊಡಬೇಕು. ಅದಕ್ಕೆ ಎಲ್ಲರೂ ಕೇಳ್ಕೊಂಡು ಬಂದಿರೋದಕ್ಕೆ ತುಂಬ ನಮಸ್ಕಾರ. ನರಸಿಂಹನ ಎರಡು ಮಾರು ಮಾತಾಡ್ತಿದ್ದಾರೆ, ಕನ್ನಡ ಸ್ಟೇಟ್ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್.
இப்போ ஸ்டார்ட் பண்ணி பெங்களூரில் நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயராக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி எங்கள் ஃபாதர் இருந்து அதை நடத்திட்டு இருந்தார். இப்போ அந்த பொறுப்பில் நான் இருக்கேன். இதே மாதிரி ஆஃபீஸு நாங்கள் கர்நாடகா ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணுறதுக்கு இப்போ ரஞ்சித் மாதிரி எல்லாரையும் ஊக்கப்படுத்தி இதே மாதிரி பண்ணி எல்லாருக்கும் ஃப்ரீ இப்போ ஃபுட்டும் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் புக்ஸும் ஏழைகளுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தருவோம்.
ರಂಜಿತ್ ಅವ್ರು ಮಾಡಿರೋದು ತುಂಬ ಜ ಖುಷಿ ಆಯಿತು. ಅವ್ರು ಮಾಡೋದು ಇದೇ ಥರ ಎಲ್ಲ ಒಂದೊಂದೊಂದೊಂದು ಡಿಸ್ಟಿಕಲ್ಲೂ ಮಾಡಲಿ ಅಂತ ನಾವು
அன்னை தெரசா அறக்கட்டளையானது அன்னை தெரசா பேரவை என்ற பெயரில் இந்தியாவின் எல்லா மா எல்லா மாநிலங்களிலும் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. டெல்லி முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி, இலவச கணினி பயிற்சி, இலவச டியூஷன் சென்டர், இது போன்ற பல நல்ல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த கர்நாடக மாநிலத்திலும் ரஞ்சித்குமார் அவர்கள் இதை சிறப்பாக செயல்படுத்த இன்றைக்கு இந்த கிளையை ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு எங்கள் அறக்கட்டளை சார்பில் மனமார்ந்த பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில தலைவர் அவர்கள் கூட இருந்து இன்னும் இந்த இவர்களுடைய முயற்சி ஏழை எளிய மக்களுக்கு இவர்கள் ஆற்றும் தொண்டிற்கு அவர்கள் வழிகாட்டியாக இருந்து அனைவரும் ஒன்றிணைந்து அன்னை தெரசா அவர்களின் வழியில் மிக சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று அன்புடன் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
அன்னை தெரசா சேரிட்டபிள்
ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயல்படுகிறது.
ஒரு நிமிஷம் சார்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் எங்களை வழிநடத்தி எங்களுக்கும் சமூக சேவையை தூண்டி எல்லா மக்களுக்கும் சேவை செய்ய வைக்கக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய நிறுவனர் அண்ணன் ஜி கே தாஸ் அவர்களே, அவரோடு இணைந்து பணியாற்றி வரும் அறங்காவலர் அருமை அண்ணன் சேவியர் அவர்களே, இந்த மாநிலத்தினுடைய தலைவர் நரசிம்ம அவர்களே, இந்த கோலார் மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை தம்பி ரஞ்சித்குமார் அவர்களே, உங்கள் அனைவரையும் என்னோடு பயணம் செய்து இங்கு வந்திருக்கக்கூடிய பாபு அவர்களே, அருள் பிரகாஷ் அவர்களே, வினோத் அவர்களே, சிவாஜிநாதன் அவர்களே, ஏனைய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்னை தெரசா அறக்கட்டளையினுடைய சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையில் இந்த பகுதியில் அன்னை தெரசா அவர்களுடைய பெயர் நிலைத்திருக்க ஆட்டோ தொழிற்சங்கமானது இந்த பகுதியில் நிறைய ஆட்டோக்களில் அன்னை தெரசா அவர்களுடைய ஸ்டிக்கர் ஒட்டி அன்னை தெரசாவினுடைய புகழ் இந்த பகுதியில் புகழ்பெற்று ஓங்குவதற்கு எல்லா பணிகளையும் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் செய்து அளப்பரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி மக்களுக்கு தொண்டாற்றி எல்லாருடைய நம்பிக்கையும் பெற வேண்டும் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Thanks.
Sir இங்க பாருங்க சார். சார் அப்படியே அவர் ஃபேன் ஆஃப்
வேனு.
கொஞ்சம் சார் எப்படி ரெண்டு பேரும் ஓகே ரெடி சார். எங்க பாருங்க, எங்க பாருங்க. அங்கே அண்ணா, அங்கே இருக்கு இல்லை சார். ஆ ஓகே ஓகே சார், எங்க சைடு? ஆ ஓகே சார். அங்கே இருக்கு சார், அங்கே இருக்கு. ஓகே சார், இல்லை சார், அங்கே இருக்கு. ஓகே, நீங்க வாங்கிட்டீங்களா இல்லையா?
ஆ
யாரா இல்லை.
ಹೋಗ್ಬಿಡಮ್ಮ, ಆ ಕಡೆಗೆ ಹೋಗ್ಬಿಡಿ, ಒಳಗಡೆ ಹೋಗ್ಬಿಡಿ.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.